வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினூடே சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ஒரு அருமையான சிந்தனை உள்ள கதையை தான் பார்க்க போகிறோம். இன்றும் சூபி ஞானி கதையை பார்க்கலாம் வாருங்கள். அருமையான அந்த கதைக்குள் செல்லலாமா? மிகச்சிறந்த சூபி ஞானிகளில் ஒருவரான ஹாசன் என்பவரிடம் இறக்கும் சமயத்தில் உங்களது குரு யார் என்று யாரோ ஒருவர் கேட்டார். அதற்கு அவர், மிக தாமதமாக இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள், நேரம் இல்லை, நான் இறந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு கேள்வி கேட்டவர், நீங்கள் பெயரை மட்டும் சொன்னால் போதுமானது, நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்கள், இன்னும் சுவாசித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறீர்கள், நீங்கள் பெயரை மட்டும் சொன்னால் போதுமானது அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அதற்கு ஹாசன், எனக்கு ஆயிரக்கணக்கான குருமார்கள் இருக்கிறார்கள், நான் அவர்களது பெயரை சொல்வதற்கே எனக்கு பல மாதங்கள் பிடிக்கும், அவர்களை பற்றி பேச வருடங்கள் ஆகும், இருப்பினும் 3 பேர்களை மட்டும் நான் குறிப்பிட இங்கே விரும்புகிறேன் அப்படின்னு அந்த சூபிஞானி சொன்னார். அதில் ஒன்று ஒரு திருடன். ஒரு முறை நான் பாலைவனத்தில் தொலைந்து போய் வழி கண்டுபிடித்து கிராமத்தை போய் சேரும்போது நடு இரவு ஆகிவிட்டது. பாதி இரவு சென்று விட்டது. கடைகள் அனைத்தும் மூடி கிடந்தன, கதவுகள் அனைத்தும் அடைபட்டு கிடந்தன. ரோட்டில் மனித நடமாட்டமே இல்லை. நான் விசாரிப்பதற்காக யாராவது இருக்கிறார்களா என்று தேடினேன். இறுதியில் சுவற்றில் உள்ளே நுழைவதற்காக கன்னம் வைத்து கொண்டிருந்த ஒரு திருடனை பார்த்தேன். நான் அவரிடம், நான் தங்க இங்கே ஏதாவது இடம் இருக்குமா என்று கேட்டேன். அவர், நான் ஒரு திருடன், நீங்களோ ஒரு சூஃபி ஞானி போல தோன்றுகிறீர்கள். இப்போது தங்க இடம் கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டால் என் வீட்டிற்கு வரலாம். திருடனுடன் தங்க உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா என்னோட வாங்க அப்படின்னு அழைத்தான். நான் கொஞ்சம் ஒரு வினாடி தயங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு உரைத்தது, ஒரு திருடனே சூப்பியை பார்த்து பயப்படாத போது ஏன் சூப்பி திருடனை கண்டு அஞ்ச வேண்டும்? உண்மையில் அவன்தான் என்னை கண்டு அஞ்ச வேண்டும். அதனால நான் அவனோட சரி, நான் உன் கூட வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அவனோட சென்று அவன் வீட்டில் தங்கினேன். அந்த மனிதன் மிகவும் அன்பானவன், மிகவும் அருமையான மனிதன். நான் அவருடைய வீட்டில் ஒரு மாதம் தங்கினேன். ஒவ்வொரு இரவும் அவர் திருடுவதற்கு கிளம்பும் போதும் சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், தியானம் செய்யுங்கள், ஓய்விடுங்கள், நான் என் வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த திருடன் போவான். அவர் திரும்பி வரும்போது ஏதாவது கிடைத்ததா என்று நான் கேட்பேன். இன்று எதுவும் கிடைக்கவில்லை, ஆனால் நாளை திரும்பவும் முயற்சிப்பேன் அப்படின்னு அந்த திருடன் என்கிட்ட சொல்வார். ஒரு நாளும் அவர் நம்பிக்கை இழந்து நான் பார்க்கவே இல்லை. ஒரு மாதம் முழுவதும் அவர் வெறும் கையுடன் தான் திரும்பி வந்தார். ஆனாலும் அவர் மகிழ்ச்சியாக தான் இருந்தார். அவர் நாளை முயற்சி செய்வேன், கடவுள் விருப்பப்பட்டால் நாளை ஏதாவது கிடைக்கும், நீங்களும் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், இந்த ஏழைக்கு உதவி செய்யுங்கள் என்று நீங்கள் கடவுளிடம் சொல்லுங்கள் என்று அந்த திருடன் என்கிட்ட சொல்லுவார். மேலும் தொடர்ந்து ஹாசன் சொல்லுகையில், நான் பல வருடங்கள் தொடர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கையில் எதுவுமே நிகழல. நான் மிகவும் மனமுடைந்து நம்பிக்கை இழந்து இது எல்லாவற்றையும் நிறுத்தி விடலாமா அப்படின்னு பல சமயங்களை நினைத்ததுண்டு. கடவுள் என்று ஒருவரும் இல்லை, எல்லா பிரார்த்தனைகளும் மடத்தனம், எல்லா தியானங்களும் பொய் அப்படின்னு நினைப்பேன். அப்போது திடீரென அந்த திருடனின் நினைவு வரும். அவர் ஒவ்வொரு நாள் இரவும் கடவுள் விருப்பப்பட்டால் நாளை ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு கூறியதை நினைத்து கொள்வேன். அதனால மேலும் ஒரு நாள் முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். திருடன் கூட அந்த அளவு நம்பிக்கையுடனும் அந்த அளவு நம்பிக்கை உணர்வுடனும் இருக்கும்போது நான் ஏன் இன்னும் ஒரு நாள் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது அப்படின்னு தோன்றும். பலமுறை இப்படி நிகழ்ந்திருக்கிறது. அந்த திருடனும் அவனை பற்றிய நினைவும் நான் இன்னும் ஒரு நாள் என்று முயல உதவி செஞ்சிருக்குது. ஒரு நாள் அது நிகழ்ந்தே விட்டது. நான் அந்த திருடனின் வீட்டை விட்டும் அவனை விட்டும் பல ஆயிரம் மைல் தூரம் அப்பால் இருந்தேன். ஆயினும் நான் அந்த திசையில் வணங்கினேன். அவர்தான் எனது முதல் குரு அப்படின்னு சூபிஞானி சொல்றார். அப்புறம் இரண்டாவது குருவை பற்றி சொல்றார். அவருடைய இரண்டாவது குரு ஒரு நாய் அப்படின்னு சொல்றார். நான் மிகவும் தாகமாக இருந்தேன். தண்ணீர் குடிப்பதற்காக நதியை நோக்கி போய்கொண்டிருந்தேன். அப்போது ஒரு நாயும் தண்ணீர் குடிப்பதற்காக நதியை நோக்கி வந்தது. அதற்கும் மிகவும் தாகமாக இருந்தது. அது நதிக்குள்ள பார்த்தது. அங்கே வேறொரு நாய் இருப்பதை பார்த்தது. அதனுடைய பிம்பம் தான். அதை பார்த்து பயந்து போயிடுச்சு. அது குறைச்சது. உடனே அந்த நாயும் குறைச்சது. இது மிகவும் பயந்து போய் தயங்கிக் கொண்டே திரும்பி போனது. ஆனால் தாகம் மிகவும் அதிகமாக இருந்ததுனால திரும்பி வந்தது. தண்ணீரில் பார்த்தது. அந்த நாய் அங்கேயே இருப்பதை பார்த்தது. ஆனாலும் தாகத்தினால் தண்ணீரில் எட்டி குதிச்சுது. அந்த பிம்பம் கலைந்து போயிடுச்சு. தண்ணீரை குடித்து அது ஒரு கோடை காலமாக இருந்ததுனால தண்ணீரில் நீச்சல் அடித்து ஆனந்தமாக இருந்தது. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதன் மூலம் கடவுளிடமிருந்து எனக்கு ஒரு செய்தி வந்ததை புரிந்து கொண்டேன். ஒருவர் எல்லா பயங்களோடும் எட்டி குதித்து விட வேண்டும் என்பதை நான் அந்த நாயை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் அறியாததற்குள் குதித்து விடும் ஒரு சமயம் வந்தபோது ஒரு பயம் வந்தது. அந்த எல்லை வரை போய்விட்டு தயக்கப்பட்டு கொண்டு திரும்பி வந்து விடுவேன். அப்போது அந்த நாயின் நினைவுதான் எனக்கு வரும். நாய் எட்டி குதிக்கும் போது நான் ஏன் எட்டி குதிக்க கூடாது அப்படின்னு தோன்றியது. ஒரு நாள் நான் அறியாததற்குள் எட்டி குதித்து விட்டேன். நான் கரைந்து அறியாதது மட்டுமே இருந்தது. அந்த நாய் தான் எனது இரண்டாவது குரு அப்படின்னு சூபிஞானி சொல்றார். சரி, இப்போ மூன்றாவது குரு யார் அப்படின்னு சொல்ல போறாருன்னு பார்த்தோம்னா, அவர் சொல்றாரு, எனக்கு மூன்றாவது குருவா ஒரு சிறு குழந்தை தான் இருந்தது. நான் ஒரு நகரத்தினுள் அப்படியே போய்கிட்டு இருந்தேன். அந்த குழந்தை ஒரு மெழுகுவர்த்தியை ஏந்தி கொண்டு போனது. அதன் திரி ஏற்றப்பட்டு இருந்தது. மசூதியில் வைப்பதற்காக ஏற்றப்பட்ட அந்த மெழுகுவர்த்தியை கைகளில் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தது அந்த குழந்தை. ஒரு கிண்டலுக்காக நான் அந்த குழந்தையை, நீயா இந்த மெழுகுவர்த்தியை ஏற்றினாய் அப்படின்னு கேட்டேன். அவன் ஆமாம் அப்படின்னு சொன்னான். நான் தொடர்ந்து அந்த ஒளி எங்கிருந்து வந்தது என்று உன்னால் சொல்ல முடியுமா மெழுகுவர்த்தி எரியாமல் இருந்தது, நீ ஏற்றினாய், ஒளி வந்தது. நீ ஏற்றிய போது பார்த்தாய் அல்லவா, அந்த ஒளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். அந்த பையன் அப்படியே சிரிச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தியை ஊதி அணைத்து விட்டு, இப்போது நீங்கள் இந்த ஒளி எங்கே போனது அப்படின்னு பார்த்தீங்களா அல்லவா, அது எங்கே போனது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். என்னுடைய ஆணவம் அப்படியே சுக்கு நூறாக போச்சு. எனது அறிவு அனைத்தும் பொடி பொடியானது. அந்த வினாடியில் நான் எனது முட்டாள்தனத்தை உணர்ந்தேன். அப்போதிலிருந்து நான் அறிந்தவன் என்பதை விட்டுவிட்டேன் அப்படின்னு அந்த 3 பேர்கிட்டையும், அதாவது 3 பேரையும் குருவாக சொன்னார் இல்லையா, அந்த 3 பேர்கிட்டையும் நான் கற்றுக்கிட்டது இது அப்படின்னு சொல்லி முடித்தார். இப்போ நாம் இந்த சூப்பி ஞானிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இயற்கை நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த யாரெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்களோ, யார்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம கற்றுக்குறோமோ அது அவங்க எல்லாமே நமக்கு குரு தான். இந்த சூப்பி ஞானி சொல்கிற மாதிரி நிறையா பேர், ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு குருவாக இருந்திருக்காங்க. ஆனால் அதில் ரொம்ப குறிப்பிட்டு இந்த 3 பேர் தான் என்னுடைய தியானத்துக்கு, என்னுடைய ஞானத்துக்கு, என்னுடைய ஆணவத்தை அழித்ததற்கு இதுக்கெல்லாம் முழு முதற் காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப அருமையாக அந்த சூபி ஞானி வந்தவர்கிட்ட சொன்னார். ஆம் நேர்களே, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இரவு பொழுது மிகவும் இனிமையாக ஆனந்தமாக இருக்க வேண்டும். எல்லா கவலைகளையும் மூட்டை கட்டி ஓரமாக வைத்துவிட்டு நிம்மதியாக ஆனந்தமாக சென்று உறங்குங்கள். விடியும் பொழுது மிகவும் அழகாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.